يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹர்ரான் தேசத்திலிருந்து தன்னுடைய சொந்த நாடான கனான் தேசத்திற்கு பயணித்து கொண்டிருக்கும் போது பயணத்தின் நடுவில் வருகின்ற வழியில ஒரு வானவர் ஒருவர் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள சந்திக்க வராங்க. அந்த வானவர் எப்படி வராங்கன்னு சொன்னா ஒரு மனிதருடைய ரூபத்தில் வராங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேம்ப்பு போட்டு ஓய்வெடுத்த இடம் எப்படிப்பட்ட இடம்னு சொன்னா அந்த இடத்துல திருடர்கள், வழிப்பறி கொள்ளையர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள சந்திப்பதற்காக ஒரு மலக்கு மனித ரூபத்தில் வந்ததை பார்த்துட்டு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவரும் ஒரு வழிப்பறி கொள்ளையர் என்று நினைத்து கொண்டார். இப்போது அந்த மலக்குடன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சண்டை போடுறாங்க. இப்போ அந்த மலக்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சண்டை போடுறாங்க. அந்த சண்டையில் மலக்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அடித்ததில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கால் முட்டுக்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி உடைந்து விட்டது. இப்போ ஒரு கட்டத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இது அல்லாஹு தாலாவால் அனுப்பப்பட்ட வானவர் என்று தெரிய வருது. அந்த வானவர் மலக்கு போகும்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறாங்க. அது என்னன்னு சொன்னா, இன்னையிலிருந்து உங்க பேர் யாக்கூப் கிடையாது, உங்களுடைய பெயர் இஸ்ராயில் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அன்னையிலிருந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இஸ்ராயில் என்று அழைக்கப்படுவார். அவர்களுடைய சந்ததிகள் பனு இஸ்ராயில் என்று அழைக்கப்படுவார்கள். இப்போது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சாயிர் என்ற பகுதியில் தன்னுடைய குடும்பத்தோடு கேம்ப் போடுறாங்க. அப்போது இன்னொரு ஒரு மலக்கு வந்து இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, நீங்கள் வருகின்ற செய்தி உங்களுடைய அண்ணனுக்கு, அதாவது இஷுவுக்கு தெரிந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 400 பேர் கொண்ட வலிமையான படையை கொண்டு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள அழிப்பதற்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத மலக்குமார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட 20 வருடங்கள் ஆன பிறகும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அண்ணனான இஷுவிற்கு இன்னும் கோபம் போகலை. இப்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹு தாலாட்ட துவா கேட்குறாங்க, யா அல்லாஹ், என்னுடைய சகோதரனுக்கு கோபம் தணிந்திருக்கும் என்று நான் நினைத்தேன். நான் ஹர்ரானில் இருந்து இந்த ஊருக்கு வந்ததற்கான காரணம் என்னுடைய பெற்றோர்களுடனும் என்னுடைய சகோதரனுடனும் கலந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றுதான் நினைத்து வந்தேன். ஆனால் என்னுடைய சகோதரனோ 400 பேரை கொண்ட படையுடன் என்னை அழிப்பதற்காக வந்திருக்கிறான். எனவே வஸ்அலஹு ஐ யகுஃப அன்ஹு ஷர்ரல் அஹீஹல் ஈஸ், எனவே என்னுடைய சகோதரனுடைய தீங்கை விட்டு என்னை பாதுகாப்பாயாக அப்படின்னு அல்லாஹு தாலாட்ட துவா கேட்குறாங்க. அதாவது என்னுடைய அண்ணனுடைய உள்ளத்தை நீ மாற்றி அல்லா அப்படின்னு துவா கேட்குறாங்க.
அல்லாஹு தாலாட்ட துவா கேட்டது மட்டும் அல்லாமல் இன்னொரு ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாளுறாங்க. அது என்ன ஸ்ட்ராட்டஜின்னு பார்த்தா, வைத்தலி அஹீஹி ஹதியத்தன் அதீமா, தன்னுடைய சகோதரன் ஈசுக்காக வேண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பை தயார் செய்கிறாங்க. அந்த அன்பளிப்பில் என்னவெல்லாம் இருந்தது என்று சொன்னால், அல்பிதாயா வன்னிஹாயா போன்ற நூட்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் 100 ஆடுகள், 20 ஆட்டுக்கிடாய்கள், 200 பெண் ஆடுகள், 20 ஆண் ஆடுகள், திமில் பெருத்த ஒட்டகங்கள், பால் அதிகமாக தரக்கூடிய ஒட்டகங்கள் 30, 40 பசுமாடுகள், 10 காளை மாடுகள், 20 பெண் கழுதைகள், 10 ஆண் கழுதைகள். இவை அனைத்தையுமே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய அண்ணனான இசுவிற்கு பரிசாக கொடுக்குறாங்க. இவை அனைத்தையுமே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யார்கிட்ட கொடுத்து விடுறாங்கன்னு சொன்னால் தன்னுடைய அடிமைகிட்ட கொடுத்து விடுறாங்க. இதில் இன்னொரு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்தில் இருந்த அந்த ஷரியத்தின்படி கழுதையை குர்பானி கொடுத்து அதை சாப்பிடுவது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் நமக்கு வழங்கிய ஷரியத்தின்படி உங்களுக்கே தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போருக்கு செல்லும் போது கழுதை இறைச்சி சாப்பிடுவது தடை செய்யப்பட்டது என்று உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய அடிமைட்ட அந்த கால்நடைகளை அனைத்தையுமே பரிசாக கொடுத்து அனுப்பும்போது ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி அனுப்புறாங்க. அது என்னன்னு சொன்னா உங்க அடிமைட்ட சொல்றாங்க, நீ இந்த பரிசெல்லாம் என்னுடைய அண்ணன்ட்ட கொடுக்கும்போது இதெல்லாம் யார்கிட்டேருந்து வந்தது, யாரு, நீ யாரு அப்படின்னு அவங்க விசாரிக்கும் போது நீ என்ன சொல்லணும்னு சொன்னா, உன்னுடைய அடிமை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இதை கொடுத்து அனுப்புனாங்க அப்படிங்கிறத நீ சொல்லணும்னு சொன்னாங்க. அதாவது இசுவுடைய அடிமையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இதை கொடுத்து அனுப்புனாங்க அப்படிங்கிறத நீ சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. இது அவர்களுடைய அண்ணனுக்கு செய்த ஒரு மிகப்பெரிய மரியாதை போன்று. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய அண்ணன்ட்ட நான் உங்க கூட சண்டை போட விரும்பலை அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ற விதமா அன்பளிப்பையும் இந்த மரியாதையும் கொடுத்தாங்க. இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அடிமை எங்கே போகிறாங்க, அதே போன்று நடக்குது. இப்போ யெசு அவங்க கேட்குறாங்க, என்னுடைய தம்பி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அடிமைகள் சொல்கிறாங்க, அவங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அடிமை போன பிறகு 2 நாள் தொலைவு இருப்பதை போன்று அவங்க லேட்டாக கிளம்புனாங்க. இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவிகள் மற்றும் குழந்தைகள் அவங்கள கூட்டிட்டு பயணத்தை தொடர்றாங்க. 2 நாட்கள் கழித்து கனான் தேசத்திற்கு வராங்க. அந்த கனான் தேசத்துடைய எல்லையில இசு 400 பேருடைய படையை கொண்டு அந்த இடத்துல நிற்கிறாங்க. இப்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரனை பார்த்ததும் 7 முறை அந்த இடத்துல அவங்களுக்கு கீழே சுஜூது செய்கிறாங்க. அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய அண்ணனான இசுவிற்கு சுஜூது செய்கிறாங்க. இப்படி சுஜூது செய்வது அனுமதிக்கப்பட்டதா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கேள்வி எழும்பலாம். இதற்கு நான் ஆரம்பத்தில் தொடர் 7ல 2 வகையான சுஜூதை பற்றி பேசியிருப்பேன். அதாவது சுஜூதே இபாதா, சுஜூதே இஹ்திராம். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த தொடர் 7 போய் பாருங்க. அதில் இந்த சுஜூத் அனுமதிக்கப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஓகே, கண்டினியூ பண்ணுறேன். இப்போ ஈஸ் அவங்களுடைய தம்பியை கட்டி அணைத்து முத்தமிடுறாங்க, அழுவுறாங்க. உன்னை இவ்வளோ நாள் பிரிஞ்சு இருந்துட்டனே அப்படின்னு அழுவுறாங்க, மன்னிப்பு கேட்குறாங்க.
இப்போ இரண்டு பேருக்கான கருத்து வேறுபாடு வந்து சமாதானமாக போயிட்டு இப்போ ஈஸ் அவங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய அவர்களுடைய மனைவியர்களையும் பிள்ளைகளையும் பார்த்து இவங்க உங்களுக்கு எப்படி கிடைத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, உன்னுடைய அடிமைக்கு அல்லாஹு தாலா இதனை அன்பளிப்பாக கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஈஸ் அவர்களுடைய குடும்பம் அனைவருமே, அதாவது லியாவுடைய குழந்தைகள், அதே மாதிரி இரண்டு அடிமை பெண்களுடைய குழந்தைகள் அனைவருமே ஈஸுக்கு சுஜூது செய்கிறாங்க. இப்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அண்ணன்ட்ட சொல்கிறாங்க, நான் கொடுத்த அன்பளிப்பெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அவங்களுடைய அண்ணனும் அந்த அன்பளிப்பை ஏற்றுக்கிறாங்க. இதிலிருந்து என்ன புரியுதுன்னு சொன்னால், ஈஸ் அவங்க வந்து பொருளாதாரத்துக்காக வேண்டிலாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள மன்னிக்கலை. இயற்கையாகவே ஈஸ் அவங்களுக்கு தன்னுடைய தம்பி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பிடிக்கும். ஆனால் அவர்கள் செய்த அந்த துரோகத்தின் காரணத்தினால இவ்வளவு நாள் அவங்க கோபத்தில் இருந்தாங்க, கொலை செய்யவும் தயாராக இருந்தாங்க. ஆனால் இறுதியில ஈஸ் அவங்க தன்னுடைய தம்பியான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய முகத்தை பார்த்த உடனே அன்பு கோபத்தை மிகைத்து விட்டது என்றுதான் கூற வேண்டும். இந்த வரலாற்றில் ஈஸ் அவங்க ஒரு நபியாக இல்லாவிட்டாலும் தன்னுடைய தம்பி அவர்களுக்கு துரோகம் செய்தும் கூட அவர்கள் அதை மன்னித்ததன் காரணத்தினால் அவர்களும் ஒரு மதிப்பிற்குரிய நபர் என்றுதான் கூற வேண்டும். இப்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆசைப்பட்டதை போன்று அவர்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்குது. இப்போ அந்த இடத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சாகூர் அப்படிங்கிற இடத்துல தன்னுடைய கால்நடைகளான ஆடு, கழுதைகள், ஒட்டகம், மாடுகள் இவை அனைத்தையுமே அங்கே விட்டுட்டு அதே இடத்துல கால்நடைகளுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கூடாரமும் அதே இடத்துல அவங்களுக்கான ஒரு வீடையும் கட்டுறாங்க. அதற்கு பிறகு கொஞ்ச காலம் கழித்த பிறகு அல்லாஹு தாலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வஹி அறிவிக்கிறான். அது என்னன்னு சொன்னா, கனான் தேசத்திற்கு பக்கத்துல ஊர் சலீம் அப்படிங்கிற ஊருக்கு நீங்க போங்க, அந்த இடத்துல ஒரு செயலை செய்ய சொல்லி அல்லாஹு தாலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்டளையிடுறான். இப்ப கரண்ட்ல பலஸ்தீன் அப்படிங்கிற நாட்டுக்கு யூதர்களும் முஸ்லீம்களும் அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக யூதர்கள் பலஸ்தீன்ல இன்ஃபில்ட்ரேட் ஆகி அந்த நாட்டை முழுவதுமாக தன்னாடாக மாற்றி அந்த நாட்டில் வாழ்ந்துட்டு இருந்த பூர்வீக அரபு குடியினர்களான பலஸ்தீனியர்களை அந்த இடத்தை விட்டு விரட்டி விட்டுட்டாங்க. பத்தாததுக்குன்னு அந்த நாட்டு மக்களை இப்ப கொலையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதற்கு யூதர்கள் வைக்கக்கூடிய வாதம் என்னவென்றால், இந்த பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு ஆரம்பத்திலிருந்து எங்களுக்கு தான் சொந்தம், ஆரம்பத்திலிருந்து நாங்க தான் அந்த நாட்டில் வாழ்ந்திருக்கிறோம், எங்களுடைய வரலாறு தொடங்கியதே இந்த பலஸ்தீன்ல இருந்து தான் அப்படின்னு சொல்றாங்க. யூதர்கள் சொல்வது உண்மைதான். அவங்களுடைய முன்னோர்களான எல்லா நபிமார்களுமே பலஸ்தீன்ல தான் இருந்திருக்கிறாங்க. இவர்கள் சொல்லக்கூடிய கூற்றுப்படி பார்த்தாலும் பலஸ்தீன் அப்படிங்கிறது யூதர்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. இப்ப காசால இருக்கக்கூடிய பலஸ்தீனியர்களுக்கும் அந்த ஊர் சொந்தமானது. இதை நான் எப்படி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அல்லாஹு தாலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வஹி அறிவிக்கிறான், நீங்க ஊர் சலீம் அப்படிங்கிற நாட்டுக்கு போங்க. அந்த இடம் வேற எந்த இடமுமே இல்லை. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அண்ணனான இஷுவிற்கு பயந்து தன்னுடைய தாய் நாடான கனான் தேசத்தை விட்டு விட்டு ஹர்ரான் தேசத்துக்கு போனாங்க. அப்படி போகிற வழியில ஒரு இடத்துல அவங்க ரெஸ்ட் எடுத்திருப்பாங்க. அந்த இடத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மெஹராஜ் பயணம் சென்றிருப்பாங்க. அந்த இடத்துல அல்லாஹு தாலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வாக்களித்திருப்பான், உங்களுடைய சந்ததிகள் அனைவருமே இந்த தேசத்துல தான் வாழ்வாங்க, அதுல உங்களுடைய சந்ததிகளை நான் கலீஃபாவாக்குவேன் அப்படின்னு அல்லாஹு தாலா வாக்களித்திருப்பான். உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த இடத்துல ஒரு கல்லுல பைத்துல் ஈல், அதாவது அல்லாஹுடைய வீடுன்னு எழுதியிருப்பாங்க. அதே இடத்துல ஒரு மஸ்ஜிதும் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீயத்தும் வச்சிருப்பாங்க. இந்த சம்பவத்தை ஃபுல்லா அல்லாஹு தாலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஞாபகப்படுத்துவான். இப்போ அந்த இடத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய அண்ணனான ஈசும் சேர்ந்து தான் அந்த இடத்துல ஈலியா மஸ்ஜிதுன்னு ஒரு மஸ்ஜிதை கட்டுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு நபர் கேட்குறாங்க, உலகத்திலேயே முதல் முதல்ல கெட்டப்பட்ட ஆலயம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மஸ்ஜிதே ஹராம், மெக்கால இருக்கக்கூடிய ஹரம் ஷெரீஃப் தான் முதல் முதல்ல கட்டப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. உடனே இரண்டாவது கட்டப்பட்ட ஆலயம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, மஸ்ஜிதுல் அக்ஷல் முபாரக். இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கட்டி அந்த ஈலியா மஸ்ஜிது தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மஸ்ஜிதுல் அக்ஷா. இப்போ அந்த நபர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்பாங்க, இரண்டுக்கும் நடுவில் எவ்வளவு டைம் டியூரேஷன் ஏற்பட்டது அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, 40 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரெண்டு பேருமே மஸ்ஜிதே ஹராமை கட்டிய உடனே 40 ஆண்டுகள் கழித்து யெஷுவும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரெண்டு பேருமே சேர்ந்து எருசலேம் அப்படிங்கிற ஊர்ல இந்த ஈலியா மஸ்ஜிதை கட்டுறாங்க. இந்த எருசலேம் அப்படிங்கிற ஊர் தான் ஜெருசலம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஈலியா மஸ்ஜிதை தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எக்ஸ்டென்ஷன் பண்ணி பைத்துல் முகத்தஸா கட்டுறாங்க. அதே போன்று இன்னைக்கு காசால கொத்து கொத்தா மக்கள் ஷஹீதாகிட்டு இருக்கிறாங்களே, அந்த மக்கள் வேற யாருமே இல்லை, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அண்ணனான இஷுவுடைய சந்ததிகள் தான் இந்த எதோமியர்கள். இந்த எதோமியர்கள் காலம் காலமா பலஸ்தீன்ல வாழ்ந்து வராங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வானத்திற்கு உயர்த்தப்பட்ட பிறகு ஓரிரை கொள்கையான கிறிஸ்துவத்தையும் ஏத்துக்கிறாங்க. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு இஸ்லாத்தையும் ஏத்துக்கிறாங்க. ஸோ யூதர்களுடைய கூற்றுப்படி இந்த பலஸ்தீன் எங்களுக்கு தான் சொந்தம், ஆரம்பத்திலிருந்து நாங்கள் தான் அங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹர்ரானிலிருந்து வருவதற்கு முன்னாடியே யெஷுவுடைய குடும்பம் எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ யூதர்களுடைய கூற்றுப்படி அந்த பலஸ்தீன் எப்படி யூதர்களுக்கு சொந்தமோ அதே போன்று ஏதோமியர்களுக்கும் சொந்தமானது. ஆனால் அல்லாஹு தாலாவுடைய கூற்றுப்படி அந்த புனித பூமியான ஜெருசலத்தில் எந்த மக்கள் வாழணும்னு ஆசைப்படுறான்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் ஈமான் கொண்டாங்களோ அவங்க தான் அந்த ஊர்ல இருந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்பது அல்லாஹு தாலாவுடைய கட்டளை. இனி வரக்கூடிய தொடரில் அல்லாஹு தாலா ஏன் யூதர்களுக்கு இந்த பூமியை தடை செய்தான், யூதர்கள் யார் யாருடனெல்லாம் சேர்ந்து கொண்டு என்னென்னவெல்லாம் சூழ்ச்சி செய்து அந்த ஊரை கைப்பற்றினார்கள் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடரில் பார்க்கலாம்.